வனப்பு என்னும் சொல்லுக்கு அழகு என்று பொருள். செய்யுள்கள் கருத்து உடையவனாக இருந்த போதிலும் அவற்றிற்கு அழகு தேவையல்லவா? அவ்வழகினை அளிக்கக்கூடிய ஒன்றுதான் வனப்பு என்று பெயர். இந்த வனப்பு 8 வகைப்படும். முதலில் அம்மை. மென்மையான அடிகளால் உயர்ந்த கருத்துக்களை சொல்வது அம்மை என்ற அழகு. அழகு என்ற ஒரு பெயர் கொண்ட வனப்பு இருக்கிறது. பல பொருள் குறித்த ஒரு சொல், ஒரு பொருள் குறித்த பல சொற்கள் கொண்ட வார்த்தைகளால் பாடுவது. தொன்மை, செய்யுளும் உரைநடையும் கலந்து பாடுவது. இது நம்ம சிலப்பதிகாரத்தில் பார்க்கலாம். அதே போல் தோல், இது ஒரு விதமான வனப்பு, அதாவது அழகு. மென்மையான சொற்களால் விழுமிய கருத்தை கூறுவது. எல்லா சொற்களிலும் வரும், பல வடிவமாக மயங்கி வருவோம். இதுக்கு தான் தோல் அப்படின்னு பேர். விருந்து அப்படின்னா, விருந்துன்னா புதுமைன்னு அர்த்தம். அதனால் புதிய சொற்களால் பாட வேண்டும், புதிய கருத்துக்களை பாட வேண்டும். அடுத்து ஏய்பு. இந்த ஏய்புங்கிறது ரொம்ப முக்கியம். இங்கு, இன்னு, இன்னு, இம்மு, இன்னு, ஈ, இர்ரு, இல்லு, இவ்வு, இள்ளு, இள்ளு ஆகிய 11 மெய்யெழுத்துகள் ஈராக பாடலுடைய இறுதியாக வருவது போல பாடுவதுக்கு தான் ஏய்வு அப்படின்னு பேர். அதுக்கடுத்து புலன். புலன் அப்படின்னா இயற்சொல்லால் பாடுவது. இயற்சொல் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். இலக்கிய வழக்கில் உள்ள சொற்களை வைத்து பாடக்கூடிய ஒன்று தான் புலன் என்ற இயற்சொல். எனவே இயற்சொல்லால் பாடுவது புலன். இழைபு அப்படிங்கிறது ஒவ்வொரு அடியும் 4 சீர் வருவது போல பாடுவது. அதாவது பாடலுடைய ஒவ்வொரு அடியும் 4 4 சீர் வரணும். இந்த கசட தவிர வராமல் பாடுவது, அதாவது இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு வராமல் பாடுவதற்கு இழைபுன்னு பேர். ஏய்பு வேற, இழைபு வேற. எனவே இந்த 8 வனப்பையும் நீங்கள் நன்றாக தெரிந்து கொண்டு தேர்வில் பயிற்சி எடுத்துக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.